இந்த பெண்ணுருவம் எனக்கு, பேயுருவம் கொடு அப்படின்னு வேண்டுறாங்க. புனிதவதியார் வேண்டினா சிவபெருமான் கொடுக்காம இருப்பாரா? வேண்டுதல் உடனே பலிச்சுது. உடனே அவங்க பேயுருவம் எடுக்கிறாங்க. பேயுருவம் கொண்ட அம்மையார் திருவிரட்டை மணிமாலை அற்புத திருவந்தாதி பாடியபடி சிவபெருமானின் இருப்பிடமான கைலாய மலையை அடைந்தார். இறைவன் இருக்கும் இடம் என்பதால் தன்னுடைய கால் படக்கூடாது என்று நினைத்து தலைகீழாக தன்னுடைய இரண்டு கைகளாலேயே நடந்து சென்று இறைவனை அடைந்தார். கைலையில் சிவபெருமானின் இடப்புறம் அமர்ந்திருந்த பார்வதி தேவி தலையால் நடந்து வரும் அம்மையை கண்டு இவர் யார் என கேட்க, நம்மை பேணும் அம்மை கான் என கூறி அம்மையே வருக என்று அழைத்து வேண்டுவன கேள் என்று கூறினாராம் இறைவன். அதற்கு அம்மையோ, பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்பு உண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அரவா நீ ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்க என்றாராம். அவ்வாறே அருளிய இறை.